மைவித்ரி குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, நம்ம ஆப்பு நேற்று நைட்டு ஏழு மணிலேருந்து இன்னும் வேலை செய்யலை. இதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, கிராவிட்டி எல்லாமே எடுத்து அவங்க கொடுத்துருக்காங்க. எம்டி சார் வெளியில் வர்றதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. அஞ்சாந்தேதிக்குள்ளே கண்டிப்பாக வெளியே வந்துடுவார். முடிஞ்சுன்னா இப்போ ஏ இயரிங் இந்த இயரிங்லேயே பெயில் கிடைக்க வாய்ப்பு ரொம்ப இருக்குது. ஓகேங்களா? பதினேழு பதினெட்டில் இயரிங் வரும். அந்த இயரிங்லேயே வெளியே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நிச்சயமாக வந்துடுவார்னு எதிர்பார்க்குறோம். அவர் வந்ததுக்கப்புறம் மறுபடியும் ரீஓப்பன் பண்ணுவார். அது வரைக்கும் நம்ம மக்கள் அறுபத்தொம்போது லட்சம் மக்களும் இது வரைக்கும் பொறுமையாக இருந்தீங்க. இன்னும் ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சி நாள் கண்டிப்பாக பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம எம்டி சார் வந்து ரீஓப்பன் பண்ணுவார். அது வரைக்கும் எந்த ஒரு தவறான முடிவுக்கும் போக வேண்டாம். உங்கள்கிட்ட நான் அந்த தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன். எல்லாருமே கொஞ்சம் பொறுமை காக்கவும். ஓகேங்களா? இத்தனை நாள் பொறுமையாக இருந்தோம். இன்னும் எம்டி சார் வர்ற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏன்னா இந்த நிறுவனத்தை வந்து மென்மேலும் சிறப்பாக நடத்துறதுக்கு தான் வழி பார்ப்பாரே தவிர வேறு எந்த ஒரு இதுவும் கிடையாது. நீங்கள் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா எம்டி ஃபோரமில் அவர் எண்பத்தி ஒரு வீடியோ போட்டிருக்காரு இன்றைக்கி வரைக்கும். அந்த வீடியோக்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். அவர் எந்த இடத்துலையும் சோர்ந்து போய் பேசினதே கிடையாது. மக்களுக்காகவே பேசி இன்றைக்கி மக்களுக்காகவே உள்ளே இருக்கார். நமக்காகத்தான் உள்ளே இருக்கார். அவர் முடியாதுன்னு அன்றைக்கே சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு எழுதி கொடுத்துட்டு போயிருந்துருக்கலாம். ஓகேங்களா? ஆனால் அவர் அதெல்லாம் சொல்லலை. வெயிட் பண்ணி இன்றைக்கிலேருந்து என்றைக்குமே எம்டி சார் எந்த ஒரு டிமோட்டிவேட் ஆகாமல் நமக்காகவே கண்டிப்பாக போராடுவார். கொஞ்சம் வெயிட் பண்ணி நீங்கள் அதுக்காகவும் இன்னும் கொஞ்சம் பொறுமையாக உங்கள் அதாவது எதிரிகள் எந்த அளவுக்கு போகிறாங்க அப்படின்னா இதிலே நீங்கள் பார்த்துருக்கலாம். ஓகேங்களா? யாரும் எதுக்கும் ஆப்போசிட்டாக போய் நம்ம எதுவும் பண்ணிட வேண்டாம், எதுவும் தப்பான முடிவு எடுக்க வேண்டாம். உங்களை தயவு செஞ்சு உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கிறேன், எதுவும் பண்ணிட வேண்டாம், கேஸஸ் எதுவும் கொடுத்துட வேண்டாம். ஓகேங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நம்ம கேஸ் கொடுத்தோம் அப்படின்னாலும் அது இன்னும் தள்ளி போய்கிட்டே தான் இருக்கும். எம்டி சார் எந்த ஒரு இதுவும் தெரியாது. எம்டி சார் வெயிலில் வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக ரீஓப்பன் ஆகும். ஓகேங்க சார். இந்த ஒரு வீடியோ நான் உள்ளே சேர்த்துருக்கேன். அந்த வீடியோவையும் கொஞ்சம் கேட்டு புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி திட்டங்கள்லாம் செயல்படுத்தலாமா அப்படிங்கிறத யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள், நல்லதொரு லட்சியம், வெல்வது நிச்சயம். இது வந்து ஒரு தாரக மந்திரம். இந்த தாரக மந்திரத்தோடு நம்ம வந்து போராடிக்கிட்டு இருக்கோம். இந்த போராட்டத்துக்கு நல்வழி கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். சில பேர் சொல்லுவாங்க, வீதியில் இறங்கி போராடாமல் எதுவுமே நல்ல நல்லது நடக்காது, போராடினால்தான் வெற்றி கிடைக்கும், கொஞ்சம் போராடி பாருங்கள் அப்படின்னு தான் நிறையா பேர் சொல்லுவாங்க.
எம்டி சாருக்கு அது வந்து சாதகமாக முடிஞ்சால் பரவாயில்ல, அதுவே பாதகமாக முடியக்கூடாது. அது வேறு வேறு எந்த ஒரு திரு திருச்சி அவங்களுக்கும் மேலும் மேலும் நம்ம கஷ்டத்தை கொடுத்த மாதிரி ஆயிடக்கூடாது. கொஞ்ச நாள் மட்டும் வெயிட் பண்ணுவோம். எம்டி சார் கண்டிப்பாக வெளியே வந்து மறுபடியும் ரீஓப்பன் பண்ணுவார். வெயிட் பண்ணுங்கள். உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கிறேன், கொஞ்ச நாள் பொறுமையாக இருங்க. ஓகேங்க சார். அந்த வீடியோ நான் சேர்த்து அட்டாச்மெண்ட் பண்ணிவிட்றேன், அந்த வீடியோவும் கேளுங்க. ஏன்னா எனக்கு ஒரு ஆசிரியர் அவர் பேசினார், அவருடைய ஆதங்கத்தை சொல்லியிருக்காரு. இந்த ஆதங்கத்தை நான் மேலே வரைக்கும் கொண்டு போகிறேன், சொல்லி பார்க்குறேன். நல்லவர்கள் நிறையா பேர் இருக்காங்க, அவங்கக்கிட்டலாம் போய் நம்மளுடைய சக்ஸஸனை சொல்லி பார்ப்போம். இது நல்ல விதமாக முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியும், நல்ல விதத்தில் தான் முடியும். ஒரு கலகம் பிறந்துச்சுன்னா கண்டிப்பாக வழி பிறக்கும். அந்த வழியில் நம்ம வந்து செல்லுவோம். ஓகேங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஓகேங்க சார். சரி.
ஆஹ் அத நம்ம சொன்னோமா அப்படிங்கிறதான் பாக்குறோம்.
ம் ம்
இப்ப உங்கள்கிட்ட நான் பேசுறேன் அப்படிங்கிறது வந்து நான் பேசுனேனா அப்படிங்கிறத என் கீ- என் கீழே உள்ள ஆளுகிட்ட நான் சொன்னேன்னா, கபிலர் சார்ட்ட நான் பேசினேன் அப்படிங்கிற விஷயத்தையா சொல்லுவேன்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க சார்.
ஆஹ் அது மாதிரி நம்ம என்ன சொன்னோம்னா, த- அது கொண்டு போய் சேர்ப்போம்னு சொன்னேன்.
ம் ம்
இந்த விஷயம் இவ்வளவு இருக்குது, இப்ப ஆப்பு நிப்பாட்டுறது வரைக்கும் பிரச்சனை இல்லை, நம்ம பாத்துக்கிட்டோம்னா சரியா வந்துரும், அவர் வந்த உடனே பணத்தை கொடுத்துவாருன்னு. இப்ப அஹ், வருமானம் துப்புரா நின்னு வச்சா இன்னைக்கு வருமானம் என்ன திருப்பி தருவாங்களா?
ஆமாங்க சார்.
அது வாய்ப்பு இல்லை.
ம் ம்
அஹ் அப்படிங்கும்போது வாய்ப்பு இருக்கோ இல்லையோ அது ரெண்டாவது விஷயம், அதுக்குள்ள நம்ம வரல. ஆனா அந்த ஒரு நம்மளுக்கு இருக்கிற மனசுல இருந்த ஒரு விஷயம் என்னன்னா, ஐயா ஒண்ணு ஓடிட்டு இருக்கு, நான் நாங்க பார்த்துட்டு தான் இருக்கோம், கம்பெனி பத்தி பிரச்சனை இல்லை, மக்கள் வேற யாருன்னு சொன்னா கூட ஏ எங்களுக்கு ஓடிட்டு இருக்கு, இந்த பார்ட்ஸ் பார்த்துட்டு தான் இருக்கோம், ஏ சரியா அவர் அவர் வந்த உடனே எல்லாம் சரி பண்ணியான்னு சொல்லிட்டு இருந்தோம்.
ம்
அன்னைக்கு அது அந்த எல்லா முக்கியமான நம்பிக்கையான அந்த ஒண்ணும் காலியாயிடுச்சு. ஆனா இது நான் போன வாரமே சொன்னேன் சார், எங்க சார் கே சாரோட பேசும்போது, சார் ஆப் நிப்பாட்டுறதுக்கான வழி நடந்துட்டு தான் இருக்கும், நடந்து நிப்பாட்டுவாங்க பாருங்க அப்படின்னா அந்த நிப்பாட்டாங்க.
ம் ம் ம்
அப்ப பொதுமக்கள் வந்து யாராவது வந்து கேஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வைங்க சார், சாஞ்சிருவாங்க சார், மடமடமட செம்பையாடு மாதிரி தான் மக்கள், நம்ம மக்கள் இது வரைக்கும் பொறுமையா இருந்திருக்காங்கிறதுக்கு மகிழ்ச்சி.
ம் ம்
ஆனா ஒரு பக்கம் சாஞ்சிட்டாங்கன்னா ஐயா முத வர முத யார் கேஸ் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு தான் துட்டுங்கிற மாதிரியான ஒரு இதை விட்டாங்கன்னு வைங்க, சாஞ்சிருவாங்க.
ம்
அப்ப அதுக்கு முன்னாடி தான் நம்ம யோசிக்கிறோம். வேற ஏதாவது நீங்க பெரும் தலைவர்கள் யாராவது இருந்தாங்கன்னா உங்கள்கிட்ட பேசி நம்ம கோரிக்கையாக வச்சுட்டோம் அப்படின்னா எழுத்துப்பூர்வமான ஒரு கோரிக்கையை நம்ம வச்சுட்டோம்னு வைங்களேன், நாளைக்கு அது பேசும்.
ம் ம் கண்டிப்பாக கண்டிப்பாங்க சார்.
எதுனாலும் ரெக்கார்டிக்கலா அதுதான். ஏன்னா நம்ம வந்து இப்ப யாரையும் வந்து இவங்களும் இப்படித்தான் இருப்பாங்கன்னு நம்ம யோசிக்க வேண்டியதில்லை. நம்ம வந்து எப்படின்னா நம்ம மக்கள் அவர் முதலமைச்சர் அப்படி பார்க்கணும்.
ம்
அவரு நம்மளுக்கு நேர்மையானாரா ஆப்போசிட்டா எந்த கட்சிக்காரு அது பார்க்கணும்னு அவசியம் இல்லை. அவரு இன்னைக்கு முதலமைச்சர், முதலமைச்சர் நாங்க பொதுமக்கள்.
ம்
அவரு தான் தலைவர், அதனால நம்ம கொடுக்குறோங்கிறது அந்த பார்வையில நம்ம கொடுத்தா கூட போதுங்கிறது தான் என்னுடைய பார்வை. ஏதாவது முயற்சி பண்ணுங்க. ஏன்னா கனிமொழியா தான் அன்னைக்கே சொன்னேன், கனிமொழியை பாருங்க அப்படின்னு சொன்னேன். அவ எந்த கட்சியா இருக்கட்டும் சார், அவங்க யாரா இருக்கட்டும், அதை பத்தி கவலை இல்லை. அவங்க வந்து மக்கள் பிரதிநிதி.
ம் ம்.
அந்த மக்கள் பிரதிநிதிங்கிறதுனால நம்ம பொதுமக்களாகிய நாம வந்து இந்த விஷயம் எங்களுக்கு பிரச்சனையா இருக்குது, நாளைக்கு பல பேர் வந்து உயிர் வாழ்வதில் பிரச்சனையா இருக்கு, தற்கொலை கூட முயற்சி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
அதனால வந்து இதை எங்க மக்களை காப்பாற்றுறதுக்காகத்தான் நான் உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறதான் நம்ம பார்க்க போறோம்.
ஓகேங்க சார், ஓகேங்க சார்.
யோசி கொஞ்சம் யோசிங்க யோசிங்க. ஏன்னா உங்க எனக்கு கஷ்டம் தான் உங்க கஷ்டம், உங்க கஷ்டம் எனக்கு தெரியாதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்க நான் என்னை விட எத்தனை மடங்கு நீங்க கவலைப்படுவீங்கன்னு எனக்கு தெரியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். ம் ம்.
ஏன்னா எத்தனை போனுக்கு நீங்க பதில் சொல்ல போறீங்க ஏ அப்படிங்கிறது ஒரு பக்கம் யோசிக்க வேண்டியிருக்கு. அதனாலதான் நான் காலைல போன் பண்ணிட்டு நான் வச்சுட்டேன். ஐயோ நீ நிறைய பேர் டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, வேண்டாம், அவர் எப்பயாவது கூப்பிட்டா பேசுவோம். நான் உங்களுக்கு ஏன் ஆப் நின்று வச்சுங்கிறதுக்காக கூப்பிடல, அடுத்த கட்டம் நம்ம என்ன செய்ய போறோங்கிறதுக்காக தான் கவலைப்படுறேனே தவிர வேற வேற ஒன்றும் இல்லை.
ஓகேங்க சார், ஓகேங்க சார்.
பாத்துக்கோங்க. ஏன்னா நம்ம அதான் நான் நீங்க அன்னைக்கே சொன்னேன், அந்த சந்துரு அப்படிங்கிற ஒரு வக்கீல் இது நீதிபதி இருக்கார் சார். அவர் வந்து பொதுவான விஷயங்களுக்கெல்லாம் வந்து மக்களுக்காக போராடி ஜெய் பீம் படம் வந்துச்சு பார்த்தீங்களா சார்?
ம். ஆ ஆ ஆ.
அந்த அந்த பொதுமக்களுக்காக போராடி ஜெயிச்சு கொடுத்தவர் சார் அவரு.
சரிங்க சார், சரிங்க சார்.
அதனால வந்து சந்துரு இந்த மாதிரியான ஆளுங்கெல்லாம் இப்ப வந்து கல்வித்துறைக்கு அவரை வந்து முக்கியமான ஆளா போட்டிருக்காங்க.
ம் ம்.
ஏன்னா அவ இந்த இந்த மாதிரியான பிரச்சனைகள் பள்ளிக்கூடத்துல நடந்த பிரச்சனைகள் சண்டைகளுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா அவர் வந்து அறிக்கை தயார் பண்ணி கொடுத்துருக்காரு. இது ஜாதியை கயிறு கட்டுறது செய்யறது இது மாதிரியான விஷயங்கள் இருக்கு, இதை தவிர்க்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு.
ம்.
அதனால வந்து கொஞ்சம் அப்படி ஒண்ணு இப்படி பாருங்க, நீ யாரையும் பார்க்கட்டாலும் சந்துரு அவர்களை சந்திச்சு முக்கியமான இந்த மாதிரி விஷயம் இருக்கு, என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவருக்கு அவரு நீதிபதிங்கிறதுனால அவருக்கு சில சட்ட ரூட்டுகள் தெரியும். நீங்க இந்த மாதிரி வழியில போங்க அப்படின்னு ஏதாவது வழிகாட்டவா செய்வாங்கல்ல.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாங்க சார்.
திக் திக்குமுக்கு அடிச்சு நம்ம உட்காந்துட்டு மக்களுக்கு நம்ம வந்து ஒரு பதில் சொல்லணும் சார்.
ம் ம்.
அதுதான் பார்க்க வேண்டியிருக்கு. கொஞ்சம் இதையும் பாருங்க அதையும் பாருங்க. இதை வந்து நடக்கணும் அப்படிங்கிறது தான் சந்தோஷம். பெயில் கிடைச்சிச்சுன்னா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சுங்கிறது நீ உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். பெயில் கிடைக்கலையே பெயில் அது ரெண்டாவது ஆப்பு முடிக்கிட்டு இருந்தாப்பு முதல் அதுல நிப்பாட்டினா பிளே ஸ்டோர்ல ரைட்டு நம்ம இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம், நம்ம என்ன அதை க்ளோஸ் பண்ணவா போறோம் அப்படின்னு பார்த்துட்டு அந்த சந்தோஷம் ரெண்டு நாளா இருந்துச்சு.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க சார். ம் ம்.
கடைசியில் இப்ப அதையும் போச்சுங்கிறது தான் கஷ்டமா இருக்கு. சரி, முயற்சி பண்ணுங்க. ஒண்ணு நீங்க மேலாள்கிட்ட பேசும்போது அவரு சந்துரு அவர்களை பாக்குறதுக்கான முயற்சி இருக்கான்னு பாருங்க. இல்ல தலை முதலமைச்சரை சந்திக்கிறது அப்படின்னு ஒரு குழு சந்திக்கிறது, முக்கியமான ஆட்கள் ரொம்ப பேர்லாம் இல்லை, அதுக்கு பெர்மிஷன் வாங்கணும், சும்மா சாதாரண போய் சந்திக்க முடியாது.
ம். கண்டிப்பாக.
அதுக்கான வேலை ஏன்னா கோர்ட் நடவடிக்கை இருக்கும்போது சந்திக்க முடியுமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. ஆனா நீதிபதி சந்துரு அவர்களை சந்திக்கலாம்.
ம்.
நீங்க அதுக்கான வழி இருக்குது.
ஆ.
நீங்க எந்த ரூட்டுக்கு போனா கிடைக்கும் அப்படிங்கிறத பாருங்க.
ஓகேங்க.
அந்த அந்த ரூட்ல வந்து அவர் சந்த சந்துரு அவர்களை சந்திச்சு முக்கியமான ஆட்கள் போய் பேசி இந்த மாதிரி இருக்குது, இது என்ன செய்யலாம், எங்களுக்கு குழப்பமா இருக்கு, பொதுவாக இப்ப ஆஃப் நிப்பாட்டிட்டாங்க, நாங்க என்ன பண்றதுன்னு கேளுங்க, கண்டிப்பா ஏதாவது ஒரு பதில் கிடைக்குங்கிறது. அவரு சா சாதாரண இல்லை, பொதுமக்களுடைய பிரதிநிதி.
ம் ம்.
அதனால ஏதாவது ஒரு நல்ல கா நம்மளுக்கு ஒரு மாற்றி சொல்லத்தான் செய்வாங்க. ஆஹ் அதை வச்சு கொஞ்சம் பாருங்க sir.
நிச்சயமாக நிச்சயமாக sir.
right, ஃப்ரீயா இருக்கும்போது பேசுங்க.
Okay sir, okay sir.
Thank you.
Ah thank you sir. Okay sir. பொறுமையாக இருப்போம். பொறுமை நமக்கு எவ்வளவு பலமாக இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு மைவித்ரி ஆர்ட்ஸ் மூலியமாக உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இன்னொரு இருபது நாள் இருபத்தஞ்சி நாள் மட்டும் வெயிட் பண்ணுங்கள். இன்னொரு பத்து நாள்லேயே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வராத பட்சத்தில் பதினஞ்சு நாளில் வந்துடுவார். ஓகேங்களா? அதிகபட்சமாக ஒரு இருபத்தஞ்சி நாள், அதுக்கு மேலே அவரை உள்ளே வச்சுருக்க முடியாது. கண்டிப்பாக பெயிலில் விட்டுருவாங்க. நம்ம எம்டி சார் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன எடுக்கிறாருன்னு பார்த்துட்டு அது நமக்கு சாதகமாக இருக்கா, கண்டிப்பாக மக்களுக்கு சாதகமான ஒரு முடிவு கண்டிப்பாக வரும். அதை மட்டும்தான் நான் சொல்கிறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணுங்கள். ஓகேங்களா? எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். யூடியூப்பில் அது இதுன்னு பார்த்து எந்த ஒரு செயல்லையும் ஈடுபடாதீங்க. கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. மக்களாகிய உங்கள்கிட்ட நான் மன்றாடி கேட்டுக்கிறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணால் தான் நமக்கு ரீஓப்பன் ஆகிறதுக்கு கொஞ்சம் நாட்கள் ஆகும். அதுக்காக உங்கள்கிட்ட கெஞ்சி கேட்குறேன். இன்னொரு இருபத்தஞ்சி நாள் மட்டும் வெயிட் பண்ணுங்கள். நம்ம எம்டி சார் வந்து என்ன சொல்கிறாரோ அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அது வரைக்கும் உங்கள் டவுன்லைனில் எல்லாருக்குமே சொல்லி வைங்க, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லுங்கள். ஓகேங்க மேடம், ஓகேங்க சார், thank you.